Janam T V நேயர்களுக்கு வணக்கம். இப்போ காங்கிரஸ் வந்து இப்போ இடதுசாரிகள் வந்து கேரளாத்துலேயும் பெங்கால்லையும் கூட்டணியிலையும் சேர முடியாது. அவங்களுக்கு மொத்தமாக இருக்கிறதே ஒரு கோடி ஓட்டு தான் இந்தியாவில். அதில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எண்பது லட்சம் இந்த ரெண்டு மாநிலத்துலேயும் வந்துடுது. பாக்கி இருக்கிற ஒரு இருபது லட்சம் தான் மற்ற மாநிலங்களில் இருக்குது. எங்கே அவங்க வந்து வலிமை கொடுப்பாங்க கா காங்கிரஸுக்கு? அது தெரியவே இல்லை வச்சுங்க உங்களுக்கு. அப்புறம் காங்கிரஸும் BJP யும் வந்து ஒரு நூற்றி தொண்ணூறு சீட்டில் நேரடியாக அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் நிற்கிறாங்க. இதில் கடந்த தேர்தல் என்ன சொன்னால் அந்த நூற்றி தொண்ணூறில் நூற்றி எழுபத்தஞ்சி BJP ஜெயிச்சிருக்கு, வெறும் பதினஞ்சு தான் வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. அதில் அதில் ரெண்டு சீட்டு தமிழ்நாட்டில், இந்த சிவகங்கையும் கன்னியாகுமரியும். காங்கிரஸுக்கு வந்து என்ன சொன்னால் வலிமையாக இருக்கக்கூடிய இடம் வந்து கேரளா. இப்போ பஞ்சாபில் கடந்த முறை எட்டு சீட்டு ஜெயித்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆம் ஆத்மி கட்சி இவங்களோட கூட்டு சேர்றது. ஆம் ஆத்மி கட்சி ஆளுங்கட்சி, பிரதான எதிர்கட்சி காங்கிரஸ். இவங்க ரெண்டு பேரும் எப்படி கூட்டு சேர முடியும்? ஒரே கூத்து கூத்தாக நடந்துகிட்டு இருக்கு. இவங்க நாங்கள் சேருவோம், ஆளுக்கு எட்டு சீட்டு ஜெயிப்போம். அண்ணா அங்கே பதினாலு சீ பதிமூணு சீட்டு தாங்க, ஆளுக்கு பாதியா. அப்புறம் அந்த சீஃப் மினிஸ்டர் சொல்லலை, நான் பதிமூணு சீட்டை நாங்கள் நாங்கள் மட்டும் சின்ன ஜெயிப்போம்னு சொல்லிட்டு. அதனால் ஒரு குழப்பத்தின் ஒரு குவியலாகத்தான் இந்த இந்தி கூட்டணி இருக்குது. கம்யூனிஸ்ட்னா ஆ எங்கெங்கே அவங்களுக்கு வர முடியும்னு சொன்னால் பீகார், மகாராஷ்டிரா, பெங்கால் இந்த மூணு மாநிலங்களில் இவங்க ஒரு வலுவான நிலைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீகாரில் இன்றைக்கு இருக்கிற நிலைமையில நிதிஷ்குமார் அவர் எந்த நிமிடத்திலும் வேண்டுமானாலும் எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் இந்த இந்தி கூட்டணியை விட்டு விலகிச் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தெரிகின்றன. ஏன் சொன்னால் இந்த காங்கிரஸ் பிரசிடென்ட் கர்கே வந்து இதோட சேர்மனாக போட்டுட்டு, இந்தி கூட்டணியோட சேர்மனாக போட்டுட்டு நிதிஷ்குமாரை கன்வீனராக போடணும்னு சொன்னான். அந்த ஆள் சொன்னா இல்லை இல்லை நான் வரல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். எதுக்காக சொன்னால் he is keeping his options open. எந்த நேற்றுக்கு அமித்ஷா பேசும்போது சொல்லியிருக்கார், நாங்கள் எங்களுக்கு யாராவது வரேன்னு சொன்னால் வரவேற்போம், நாங்கள் வந்து அதை அதை பரிசீலிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது என்ன நடந்துட்டுருக்கு, திரைக்கு பின் என்ன நடக்கின்றது அப்படிங்கிறது தெரியல. அதே போல் பார்த்தவங்க சொன்னால் பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சி யார் எத்தனை சீட்டு பண்ண முடியுங்க? இப்போ ஏழு சீட்டு ஒருத்தர், ஆறு சீட்டு ஒருத்தர் டெல்லியில் எடுக்காங்கன்னு சொன்னால் இவங்க எல்லா சீட்டு நம்பரையும் கூட்டினா கூட அப்போ ஜெயிக்கிறது கஷ்டமாக இருக்கும்னு வச்சுங்க. ஏன்னா BJP சில இடங்கள்லாம் ஹரியானாவில், ஹிமாச்சல் பிரதேஷில் அறுபது அறுபது சதவீதம் ஓட்டு, அறுபது சதவீதம் ஓட்டை பப்ளிக் ஓட்டை வாங்கி பாப்புலர் ஓட்ஸ் வாங்கி ஜெயிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. வேறு என்னென்ன சின்ன சின்ன கட்சிகள் என்ன பண்ண முடியும் உங்களுக்கு? இப்போ கர்நாடகா எடுத்துன்னு சொன்னால் நீங்கள்லாம் ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. நான் இன்றைக்கி சொல்கிறேன், எழுதி வச்சுங்க. கர்நாடகாவில் இண்டி கூட்டணி ஒரு சீட்டு கூட கிடைக்காதுங்க. இருபத்தெட்டுக்கு இருபத்தெட்டு வந்து BJP ஜேடிஎஸ் அலையன்ஸ். ஏன்னா ஃபர்மிடபிள் அலையன்ஸ் இவங்களோடது. கடந்த முறை மூணு சீட்டு ரெண்டு சீட்டு ஜெயித்தாங்க ஜேடிஎஸும் இவங்களும் சேர்ந்து, காங்கிரஸும் சேர்ந்து. ஆனால் இந்த முறை வருகின்ற முறை ஏன் சொன்னால் கர்நாடகாவில் கிட்டத்தட்ட உங்களுக்கு டிஃப்ரென்ஸ், ஓட் டிஃப்ரென்ஸே ரொம்ப நிறைய இருக்குது. ஒரு முறை வந்து ஐம்பத்தெட்டு சதவீதம் வந்து ஓட்டிங் நடந்தது. அதுலேருந்து பத்து ப பதினோரு சதவீதம் ஓட்டிங் ஜாஸ்தியாகி அறுபத்தி ஏழு சதவீதத்துக்கு போயிடுது உங்களுக்கு. இந்த புது ஓட்டர்ஸ் எல்லாம் பார்த்தவங்க சொன்னால், அந்த டெமோகிராஃபி பார்த்தவங்க சொன்னால் அது நிறைய BJP க்கு தான் வந்துட்டுருக்கு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு. இப்போ மத்திய பிரதேசம் அண்ட் சத்தீஸ்கரில் பார்த்தவங்க சொன்னால் கடந்த முறை மூணு சீட்டு ஜெயித்தாங்க அவங்க. இந்த முறை ஒரு சீட்டாவது ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கடந்த ரெண்டு முறையாக ராஜஸ்தானில் அவங்க ஜெயிச்சது கிடையாது. சார் மகாராஷ்டிராவில் பார்த்தோம்னு சொன்னிச்சுங்க, மகாராஷ்டிராவில் ரெண்டு கட்சிகளும் உடைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது சரத்பவாரோட என்சிபியும் அங்கே உடைப்பட்டு ஒரு பெரும் கூட்டம் அங்கே போயிருக்கு. அதே போல் சிவசேனாவோட கட்சி உடைக்கப்பட்டு அந்த ஷிண்டே, ஏகநாத் ஷிண்டே இப்போ முதல்வராக இருக்கார் மகாராஷ்டிராவுக்கு, அவரோட கட்சியை தான் வந்து அந்த சபாநாயகரும் உண்மையான கட்சியாக அறிவிச்சிருக்கார் உங்களுக்கு. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டும் அதுக்கு கொடுத்துருந்தது. ஆனால் வந்து அந்த கட்சி மாறினவங்களோட விஷயத்தில் தீர்ப்பு கொடுக்கறதுக்கு க சபாநாயகருக்கு கொடுத்துருந்தாங்க. அது இப்போ சமீபத்தில் வந்தது. இப்போ ஒரு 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 வாதத்துக்காக நம்ம வந்து ஐம்பது ஐம்பது சதவீதம் பிரிஞ்சிருதுன்னு சொன்னால் கூட உங்களுக்கு அதே போகிறோம். ஐம்பது சதவீதம் பிரிஞ்சாலே BJP கிட்டத்தட்ட முப்பது தொகுதிகளுக்கு மேலே அங்கே BJP யும் அந்த என்டிஏ அலையன்ஸும் அங்கே ஜெயிச்சிடுவாங்க. வெறும் அரித்மெட்டிக். அப்புறம் எலெக்ஷனுக்கு என்ன சொல்லுவாங்க சொன்னால் கெமிஸ்ட்ரி சொல்லுவாங்க. கெமிஸ்ட்ரின்னு சொன்னால் ஒரு வித்தின் the alliance, அலையன்ஸுக்குள்ளே ஒரு அந்த ரசாயன கலவை இருக்கணும், ஒரு அந்த ரசாயன கலப்பு இருக்கணும். அதே போல் chemistry with the public, voters இருக்காங்க இல்லையா, தேர்தல் வாக்களிக்கக்கூடிய மக்களுக்கு அவங்களோட ஒரு கெமிஸ்ட்ரி உருவாகணும். அப்படி உருவானால்தான், அவர்களுடைய ஒரு ஒரு உறவு உருவானால்தான், இந்த கெமிஸ்ட்ரி உருவானால்தான் ஜெயிக்க முடியும். இண்டி கூட்டணி எங்கே நல்லா ஜெயிக்கணும்னு சொன்னால் தமிழ்நாட்டில் ஜெயிக்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு வலுவான கூட்டணி இருக்குது இங்கே. அது கர்டிசி ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த கூட்டணியே ரொம்ப சிதைக்காமல் அதை இன்னும் இந்த பக்கம் அந்த பக்கம் நகர்த்தாமல் அவர் சொல்லிட்டார், இப்ப எல்லாருக்கும் அவங்கவங்க கண்டெஸ்ட் பண்ணது கிடைக்கும் சார் அப்படி சொன்னால் வந்து அங்கே ஜெயிக்கிறது. இதிலே வந்து கடந்த முறை வந்து இந்த ஓபிஎஸோட பையன் ரவீந்திரநாத் தேனி தொகுதியில் ஜெயித்தார். இந்த முறை என்னோட கணக்குப்படி, இன்றைக்கி இருக்கிற கணக்குப்படி என்ன சொன்னால் ஒரு மூணு தொகுதிகள் நாலு தொகுதிகள் எதிர்கட்சிகளுக்கு போகிற. அப்புறம் எதிர்கட்சி இங்கே வந்து சரியான கூட்டணியே ஒன்றும் இல்லை. அண்ணாமலை ஒரு பக்கம் இருக்கார், ஒரு பக்கம் எடப்பாடி இருக்கார். என்ன மாதிரி கூட்டணி அமைய போகிறது அப்படிங்கிற அந்த ஃப்ளூயிடாகவே தான் இருக்கணும். இது காங்க்ரிட்டைஸ் ஆகலை இங்கே தமிழ்நாடு பொறுத்த மட்டும். ஆனால் அண்ணாமலை அண்ட் சீமான் இந்த ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ராக்ஷன், ஒரு அட்ராக்ஷனை உருவாக்குறாங்க. அந்த ட்ராக்ஷன் வந்து தலைவர்களுக்கு கிடைக்கிறது ஒரு பெரிய இது. இங்கே வந்து விஜயகாந்தை விட்டால் வேறு யாருமே அந்த பத்து சதவீதம் ஓட்டு வாங்கி பண்ணதே கிடையாது. ஒரு காலத்தில் பன்னெண்டு சதவீதம் நம்ம கம்யூனிஸ்ட் வாங்கியிருக்காங்க, அதெல்லாம் ஐம்பதுகளில் வாங்கினது. ஆனால் இப்போ சமீப காலத்தில் இல்லை அறுபதுகளில் கூட பார்த்தா ஆறு சதவீதம் ஏழு சதவீதம். இப்போ நம்ம ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இருக்கார், நல்ல தலைவர், அவர் ரொம்ப திறமையானவர். ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க முயற்சியெல்லாம் பண்ணாங்க. ஆனால் அவரால் கூட அஞ்சு சதவீதம் அஞ்சரை சதவீதத்துக்கு மேலே போக முடியல. மற்ற யாருமே இல்லைங்க. ஆனால் சீமானுக்கும் அண்ணாமலைக்கும் பத்து சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் கிடைப்பதற்கு வாய் வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன மாதிரி அலையன்ஸ் வந்து எங்கே சீட்டு, இப்போ சீமானை பொறுத்த மட்டும் சீட்டு எடுக்கிறது, ஏன்னா அவருக்கு பாக்கெட்ஸ் கிடையாது, அவருக்கு ஒரு ஸ்ப்ரெட் அவுட்டாக தான் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க அவருக்கு வந்து ஒரு எல்லா தொகுதிகளிலும் ஆதரவு இருக்குது. பட்டு அண்ணாமலைக்கும் அது போல தான் எமர்ஜ் ஆகிட்டு வருது. எப்படி இருக்க போகிறதுங்கிறது இன்றைக்கி சொல்ல முடியாது. இது வந்து இன்னும் ஒரு ஒரு மாதமாகி அதுக்குள்ளே இந்த இதெல்லாம் வந்து நான் சொல்ல முடியாது. ஆனால் இண்டி கூட்டணிக்கு எங்குமே வெற்றி பெற என்னுடைய கணிப்புப்படி இன்றைய நிலைமையில் வந்து சொன்னால் அகில இந்திய அளவில் இண்டி கூட்டணி எல்லா கட்சிகளும் சேர்ந்து நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து நூற்றம்பது தொகுதிக்கு மேலே வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏற்கனவே நாற்பத்தஞ்சு ஐம்பது தொகுதிகள் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸு, தெலுங்கு தேசம், கே சந்திரசேகர் ராவோட பிஆர்எஸ் பாரதிய ராஷ்ட்ரிய காங்கிரஸ் சமிதி, அதே போல் நவீன் பட்நாயக்கோட பிஜேடி பிஜு ஜனதாதள், இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்து கிட்டத்தட்ட அதே போல் தனிமையாக ஒரு இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நம்ம ஓவைசி போன்றவங்க, அதே போல் கோக்கரஜார்னு அஸ்ஸாமில் ஒரு இடம் இருக்கும், அந்த இதில் ஒரு இண்டிபெண்டன்ட் இப்போ போடோலேண்ட் ஆட்கள் ஜெயிப்பாங்க. அதே போல் துப்ரின்னு ஒரு இடம், அங்கே வந்து ஏஐயூடிஎஃப் பத்ருதீன் அஜ்மல் ஜெயிப்பார். இந்த மாதிரி சிக்கிமில் ஜெயிப்பாங்க சில பேர். இந்த மாதிரி இதெல்லாம் சேர்த்தோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு தொகுதிகள், நாற்பத்தி மூணு தொகுதிகள் எது வேணால் வச்சுக்கலாம். அந்த தொகுதிகள் வந்து இந்த எதிலும் சேராத, அதாவது இண்டி கூட்டணியும் சேராத என்டிஏலையும் சேராத ஆட்கள் இருக்காங்க. பாக்கி ஐநூறு தொகுதி, ஐநூறு தொகுதியில் கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது தொகுதிகள் என்டிஏ அலையன்ஸும் நூற்றம்பது தொகுதிகள் தான் காங்கிரஸும் கிடைக்கிற மாதிரி எனக்கு இன்றைக்கி இருக்கிற இது. நான் எந்த பக்கம் நான் வந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக நான் வந்து இந்த தேர்தல் ஆய்வு பண்ணிகிட்ருக்கேன்னா புள்ளி விவரங்கள் தான் நான் வந்து சாப்பிட்றது குடிக்கிறது எல்லாமே அதுதான். அதனால் எனக்கு இந்த இதில் எங்கே போய் என்ன பண்ணால் கூட இந்தி கூட்டணி எங்கேயாவது ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் அவர்கள் ஜெயிக்க போகிறதில்ல. இவங்க இப்போ கடைசியாக எல்லாம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க என்ன சொன்னால், எப்படியாவது BJP யை இரநூத்தி எழுபதுக்கு கீழே இரநூத்தம்பது கிட்ட கொண்டு வந்துருச்சோம், அதுக்கான வாய்ப்பும் இருக்கிறதா தெரில இன்றைக்கி இருக்கிறதுல. அதுவும் இந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம்லாம் ஆகிடுதுன்னு சொன்னால் அது யூபி, பீகார், அந்த பக்கம் யூபி, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் இந்த இடத்துலலாம் எங்கேயோ போக போகிறது, ஃபுல் ஸ்வீப்பாக இருக்க போகிறது. இப்போ ம உத்தரப்பிரதேஷ் எடுத்துட்டோம்னு சொன்னால் நம்ம சமாஜ்வாதி கட்சியால், ஏன்னா மாயாவதி அங்கே தனியாக போட்டியிட போகிறாங்க, அங்கே அவங்க ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஒரு சீட்டு போ கடந்த முறை சமாஜ்வாதி பார்ட்டி அஞ்சு அஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்க, மாயாவதி பத்து. இப்போ தனியாக போட்டிட்டாங்க சொன்னால் ஒரு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒரு மாதிரி ஒரு குழப்பத்தில் அவங்க இருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே நிறைய குழப்பம். நாளைக்கு நிதிஷ்குமார் வெளில வந்தாருன்னா இன்னும் பிரச்சனையாகும். அதனால் இந்த இந்தி கூட்டணிக்கான வாய்ப்புகள் மிக கருமையாக கம்மியாக இருக்குது.